அது மட்டுமல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த குர்ஆனின் மூலமாக நபி அவர்களுடைய வருகையை பற்றி, பஷாரத் என்ற முன்னறிவிப்பை பற்றி நிறைய விஷயங்களை நமக்கு சொல்லித் தருகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு குர்ஆனிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே சொல்கின்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் காபாவை கட்டக்கூடிய பணியை நிறைவுபடுத்துகிறார்கள். மூணு துவா செஞ்சாங்க. காபாவை கட்டி முடிச்சதுக்கு பின்னால மூணு துவா செஞ்சாங்க. நம்மெல்லாம் பொதுவா வந்து தொழுத பின்னால துவா செய்யறோம் பாருங்க. எந்த ஒரு நல்ல காரியமா இருந்தாலும் அந்த நல்ல காரியத்துக்கு பின்னால துவா செய்யறது இருக்குது, துவா அங்கீகரிக்கப்படுவதற்கு காரணமாக அமையும். துவா செய்யறதுக்கு முன்னால ஏதாவது ஒரு நல்ல அமலை செஞ்சுட்டு துவா செய்யணும். அந்த அடிப்படையில காபாவை கட்டுவதற்காக வேண்டி அல்லாஹ் தான் பொறுப்பு சாட்டினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் தான் அனுப்பினான். நீங்க போய் இஸ்மாயில கூட்டிக்கிட்டு போய் ஒன்னா சேர்ந்து காபாவை கட்டுங்கன்னு அல்லாஹ் சொன்னான். காபாவை பரிபூர்ணமா கட்டினதுக்கு பின்னால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்யறாங்க. அந்த துவா இந்த சமுதாயத்திற்கு ரொம்ப முக்கியமானது என்ற அடிப்படையில் தான் அதை அல்லாஹ் நமக்கு முன்பாக சொல்கிறான். ஒரு துவா என்ன தெரியுமா? ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். எங்களுடைய இரட்சகனே, நாங்கள் செய்த இந்த காபாவின் கட்டுமான பணியினுடைய அந்த பணியை நீ கபூல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம். நிச்சயமாக நீ நன்கு செவியேற்கக்கூடியவனாகவும் அறிந்தவனாகவும் இருக்கிறாய். வத்துபு அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். மேலும் வத்துபு அலைனா, எங்களுடைய பாவங்களை மன்னித்து பாவ மீட்சி வழங்குவாயாக. இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம், நீ இரக்கம் உள்ளவனாகவும் மன்னிக்க கூடியவனாகவும் இருக்கிறாய் என்று சொல்லிட்டு, ரப்பனா எங்களுடைய இரட்சகனே, வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க, உனக்கு வழிபடக்கூடிய முஸ்லிம்களாக எங்களை ஆக்கு. எவ்வளவு முக்கியமான ஒரு துவா தெரியுமா இது? நாமெல்லாம் இன்னைக்கு கரெக்டா அஞ்சு வக்து தொழுதுட்டாலே நம்மளுடைய மனசுல ஒரு பரம திருப்தி வந்துருது. ஆ, நான் கரெக்டா தொழுவுறேன், நான் வந்து அல்லாவுக்கு ரொம்ப நெருக்கமானவன், நம்ம மூத்தா போனா நேரடியா சொர்க்கம் தான், நம்மளுக்கெல்லாம் தோல்வியே கிடையாது அப்படிலாம் நம்ம கற்பனை செய்யறோம். ஆனா எவ்வளவு பெரிய நபி, பெரும் பணியை அல்லாஹு தாலா அந்த நபியை நம்பி கொடுக்கிறான். அவர்களை ஏற்றுக்கொண்டதற்கான அடையாளமே அது. அந்த நபி அல்லாட்ட அஞ்சி கேட்கிறார்கள், நானும் என் மகனும் முஸ்லீமாக இருக்க வேண்டும் என்று எனக்கு எங்களுக்கு தௌஃபீக் செய்வாயாக, எங்கள் இருவரையும் உனக்கு வழிபடக்கூடிய முஸ்லிம்களாக ஆக்குவாயாக. வஜஅல்னா முஸ்லிமைனி லக்க வமின் துர்ரியத்தினா, எங்களுடைய பரம்பரையும் முஸ்லிம்களாக ஆக்குவாயாக.
ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைன் லக வ மின் துர்ரியத்தினா உம்மத்தன் முஸ்லிமத்தன் லக வ அரினா மனாசிக்கனா வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். காபாவை நாங்க கட்டி முடிச்சிட்டோம். இந்த காபாவுக்கு செய்ய வேண்டிய பணிகள், காபாவுல செய்ய வேண்டிய அந்த கடமைகள், ஹஜ்ஜினுடைய கடமைகள், உம்ராவுடைய கடமைகள் என்னென்ன, அதை எங்களுக்கு நீ காட்டி தருவாயாக. இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம், நீ மன்னிக்க கூடியவனாக இரக்கம் உள்ளவனாக இருக்கிறாய். ரப்பனா, மூணாவது துவா, எங்களுடைய இரட்சகனே, வபஅஸ் ஃபீஹிம், இந்த மக்காவை சுற்றி வாழக்கூடிய அந்த அரபு மக்கள் இருக்கிறார்களே, இவர்களிலே ஒரு தூதரை நீ அனுப்புவாயாக. ரசூலன், ஒரு தூதரை அனுப்புவாயாக. மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திக வ யுஅல்லிமுஹுமுல் கிதாப் வல் ஹிக்மத வ யுஸக்கிஹிம் இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். அந்த தூதர் என் குடும்பத்தை உடையவராக இருக்க வேண்டும். அவர் என்ன செய்ய வேண்டும்? வேதத்தை ஓதி காட்டி மக்களின் உள்ளங்களை தஸ்கியா செய்ய வேண்டும், பரிசுத்தப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்தது அங்கீகரிக்கப்படுகிறது. அவர்கள் தான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதைத்தான் நபி அவர்கள் சொன்னார்கள், அன தாவத்து அபி இப்ராஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தங்களை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், தங்களை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள். நபி அவர்கள் சொன்னார்கள், நாம் ஆம் இதோ சொல்லுகிறேன். அன தாவத்து இப்ராஹிம், நான் என்னுடைய தந்தை இப்ராஹிமினுடைய துவாவாக இருக்கிறேன். வ அன பஷாரத்து ஈசா, நான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நற்செய்தியாக இருக்கிறேன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களுக்கு மத்தியிலே நபி அவர்களுடைய வருகையை பற்றி பஷாரத் சொன்ன விஷயத்தை அல்லாஹ் குர்ஆனின் மூலமாக சொல்கிறான். சூரத்து சஃப் என்ற அத்தியாயத்திலே ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். வைது கால ஈசா இப்னு மர்யம யா பனி இஸ்ராயீல இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் முஸத்திகுல் லிமா பைன யதைய மினத் தௌராத் வ முபஷ்ஷிரன் பிரசூலின் யஅதி மின் பஅதி இஸ்முஹு அஹ்மத். அஹ்மத் என்று பெயர் தாங்கி வரக்கூடிய ஒரு மனிதர் உங்களுக்கு மத்தியிலே ரசூலாக வருவார், அதை நான் உங்களுக்கு நற்செய்தியாக சொல்கிறேன் என்று சொல்லி யார் சொன்னது? ஈசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாரிடத்தை சொன்னார்கள் என்ற விஷயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனின் மூலமாக நமக்கு சொல்லித் தருகின்றான். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நற்செய்தியாக நான் இருக்கிறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார். ஆக அல்லாஹ்வும் நபியின் வருகையை நற்செய்தி என்று சொல்கிறான். அவர்கள் வருவார்கள், வந்தால் நீங்கள் உதவி செய்ய வேண்டும், அவர்களை ரசூல் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தஆலா ஒவ்வொரு நபியிடத்திலும் வாக்குறுதி வாங்கினான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்கிறார்கள், என் குடும்பத்திலிருந்து ஒரு ரசூலை அனுப்பு என்று. மூன்றாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்கிறார்கள், நம்முடைய இந்த அதாவது கடைசி தூதராக முஹம்மத் என்ற அஹ்மத் என்ற ஒரு மனிதர் வருவார் என்று நற்செய்தி சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறதுக்கு முன்னால நபிமார்களாலும் அல்லாஹ்வினாலும் சுப செய்தி சொல்லப்பட்ட நன்மாராயத்துக்கு சொந்தக்காரராக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்.